வல்லாவரை கீரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மூளைக்கணக்காகவே இருக்குது பாருங்கள். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், அதுக்கப்புறம் ஞாபக சக்தி தரும், நிறைய மருத்துவ குணம் இருக்குது மக்களே. இதை எப்படி நம்ம இதை வச்சுக்கிட்டு ஒரு ரெசிபி பண்ணலாம். இது கடையல் செய்யலாம். ஓகேவா? வல்லாவரை கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் சிறுபருப்பு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், போட்டுக்கிடலாம். அப்புறம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கிடுவோம். மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கிடலாம். பொடி உள்ளி சேர்த்தாச்சு, தக்காளி சேர்த்தாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வல்லாவரை கீரையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். இது முங்குற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஒரு 6 விசில் வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 6 விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். குக்கர்லேருந்து ஒரு இதுக்கு மாற்றி வச்சுருக்கோம். எடுத்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். அந்த எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். நல்லா பொரியட்டும். வத்தல் சேர்த்துக்கலாம். தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதை இதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கடையல் ரெடி ஆகிட்டு. Allwin rexton சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.